வணக்கம். நாடாளுமன்றத்திற்கான 18வது பொது தேர்தலை நாடு எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த தேர்தல் மிகுந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக கருதப்படுகிறது. ஒன்றியத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மோடி தலைமையிலான அரசு 2014 மற்றும் 2019 ஆகிய இரண்டு பொதுத் தேர்தல்களில் கொடுத்த வாக்குறுதிகளில் எதன் ஒன்றையும் நிறைவேற்றவில்லை. ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. அது ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை, வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணம் மீட்பு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் 15 லட்சம் வங்கியில் வரவு வைப்பது, விலைவாசியை குறைப்பது, விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவது போன்ற எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாக தனது தோல்விகளை மூடி மறைப்பதற்குரிய முயற்சியில் இன்றைக்கு அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ராமரை பயன்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுகிறார்கள். இது ஒரு பகற்கனவு. பொதுவாக கடவுளை ஏற்பது ஏற்காது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. வலுக்கட்டாயமாக எதனையும் திணிப்பதற்கு முடியாது, அது சாத்தியமும் அல்ல. நாட்டில் இன்றைக்கு ஜனநாயகம் இருக்கிறதா, ஜனநாயகம் இருக்குமா என்கிற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற ஆட்சி என்பது, ஒன்றிய ஆட்சி என்பது சர்வதிகார பாசிஸ்ட் ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சி மீண்டும் வெற்றி பெறக்கூடாது என்பதுதான் ஒரு பொதுவான நிலை. அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி நிச்சயமாக இந்த தேர்தலில் வெற்றி பெறும். ராமரை காண்பித்தோ சீதையை காண்பித்தோ லட்சுமணனை காண்பித்தோ வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. ராமாயணம் ஒரு கதை, மகாபாரதம் ஒரு கதை. ஏராளமான நம்ம நாட்டில் கதைகள் உண்டு. ஒவ்வொரு கதைகளிலும் ஒவ்வொரு கதாநாயகன் இருப்பார். அந்த கதாநாயகன் அனைவரும் கடவுளாகிவிட முடியாது. ஒவ்வொரு கதையிலும் வர்ற கதாநாயகன் பூரா கடவுளாகிவிட முடியாது. அப்படி கதாநாயகரெல்லாம் கடவுளாகலாம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஒரு கடவுள், சிவாஜி கணேசன் ஒரு கடவுள், இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க, பல நடிகர்கள் இருக்கிறாங்க. எல்லாம் கதாநாயகன் நடித்திருக்கிற அவங்கெல்லாம் கடவுள் ஆகிடுவாங்க. அது மாதிரி நாட்டை ஆண்ட மன்னர்களெல்லாம் கடவுள் என்றால் நம்முடைய சோழ மன்னனுக்கு கோயில் கட்டி கடவுளாக்கணும். ஆனால் அவனுக்கே கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு அனுமதி கிடையாது. வீதியில் தான் வைக்கப்பட்டு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சோழ மன்னனுக்கு உள்ளர பெரிய பிரம்மாண்டமான தஞ்சை புகழ்பெற்ற பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு கோயிலுக்குள்ளே சிலை வைப்பதற்கு அனுமதி கிடையாது, வெளியில் தான் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே மன்னர்களுக்கு கோயில் அல்லது கதாநாயகர்களுக்கு கோயில் என்று இந்த கதைகளை எல்லாம் விட்டு அரசியலில் வெற்றி பெற முடியாது. நான் பாரதிய ஜனதா கட்சியை கேட்டுக்கொள்வது, நேர்மையான முறையில் தேர்தல் வாக்கு என்னென்ன வாக்கு நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம், ஆகவே எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று கேளுங்கள் என்று தான் நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, தமிழ்நாட்டு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருக்கிறார். அவர் வகிக்கிற பொறுப்பு பதவி என்பது மிக உயர்ந்தபட்ச பதவி, ஒரு கண்ணியமான கௌரவமிக்க பதவி. அந்த பொறுப்பிற்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முறையில் தொடர்ந்து செயல்படுகிறார். நேற்றைய தினம் அவர் காந்தியை பற்றி கூறியதை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது, மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. காந்தியால் இந்த தேசம் விடுதலை பெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் அவரை தமிழ்நாட்டு ஆளுநராக நியமனம் செய்த குடியரசுத் தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்வது, தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு சிறப்பான மருத்துவமனை ஒன்று இருக்குது கீழ்ப்பாக்கத்தில். அந்த மருத்துவமனையில் எந்த குடியரசுத் தலைவர் அவர் ஆளுநர் நியமித்தார்களோ அந்த குடியரசுத் தலைவர் அந்த கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அவர் விரைவாக சென்று உள்நோயாளியாக அனுமதித்து சிகிச்சை அளித்து விரைவில் அவர் குணமடைய செய்வதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்தியா கூட்டணி இன்னைக்கு முதல் பிளவா மம்தா பானர்ஜி வெளில போயிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இருக்கு இந்தியா கூட்டணி?
அங்கங்கே ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஒரு 26 28 கட்சிகள் இருக்கிற ஒரு இதில் ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையை உருவாக்க முடியாத சூழலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
சார், ஆளுநருக்கு தேநீர் விருந்துல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் ரெண்டு பேருமே நாங்கள் கலந்துக்க மாட்டோம் தலை நிலைப்பாடை சொல்லிட்டீங்க. ஆனா திமுக இது வரைக்கும் அந்த நிலைப்பாடு எதுவுமே சொல்லல.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது, அது அவங்கள பார்த்து நீங்கள் கேளுங்க. கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு எங்களுக்கு அழைப்பு அனுப்பிச்சிருக்கிறார். அவருடைய அழைப்பை நாங்கள் நிராகரிக்கிறோம். குடியரசு தினத்தை நிராகரிக்கல. எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்படும். கட்சியினுடைய மூத்த தலைவர் விடுதலை போராட்ட வீரர் தோழர் நல்லகண்ணு அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து உரையாற்றுவார்கள். அதே போல திருச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் தேசிய கொடி ஏற்றிருக்கிறார்கள். குடியரசு தினத்தை நாடு முழுவதும் நாங்கள் கொண்டாடுவோம். அது வேறு. குடியரசுத் தலைவர் அனுப்பியிருக்கிற அழைப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரிக்கிறது.